Karpathu I A S வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஹை டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குபேந்திரன். T N P S C science ஒட்டு மொத்தமா, அதாவது நீங்க T N P S C Science படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு சயின்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால வந்து படிக்க முடியல, ஸோ இதுக்கு வந்து ஒரு ஒரு சில டாபிக், இம்பார்ட்டன்ட் டாபிக் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களுக்காக இது வந்து T N P S C இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டு மொத்தமா ஃபார் ஆல் இயர்ஸ் எல்லா வருடத்திலையும் T N P S C group one, group two, group two A, group four மற்றும் பல எல்லா எக்ஸாமுக்கும் நான் இப்ப சொல்லக்கூடிய சயின்ஸ் மட்டும் படிச்சாலே போதும். சயின்ஸ்ல ஒட்டுமொத்த சிலபஸ் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பயாலஜி, அதாவது உயிரியல், பாட்டனி, ஜுவாலஜி ரெண்டும் சேர்ந்து இருக்கும். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வேதியியல், கெமிஸ்ட்ரி, அதுக்கடுத்து பிசிக்ஸ், இயற்பியல், இது எல்லாமே சேர்த்து நான் உங்களுக்கு வந்து ஒரு சில டாபிக் மட்டும் நான் சொல்றேன், அது மட்டும் படிங்க போதும். இப்போ பார்க்கலாமா என்னென்ன சொல்ல போறேன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் செல் ஸ்ட்ரக்சர் நல்லா கவனிங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தகவல் வரும். நீங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஒரு மாசம் ஃபுல்லா படிப்பீங்க சயின்ஸ் மட்டும். நீங்க வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா சோசியல் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து பொது அறிவுன்னு இருக்கும். பொது அறிவு இதுல வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்ல உங்களுக்கு சோசியல் வந்துடும், பிளஸ் சயின்ஸ் வந்துடும். இது தாண்டி இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸ் வந்து இருக்கு. அதன் பிறகு கரண்ட் அஃபேர்ஸ். இவ்வளவுதானாங்க. இது எல்லாம் சேர்த்து தான் யூனிட் ஒன்னுல இருந்து யூனிட் பத்து வரைக்கும் உங்களுக்கு வந்து T N P S C வரும். குரூப் ஒன்ல இருந்து குரூப் ஃபோர், குரூப் எயிட் எல்லாத்துலேயுமே ஜென்ரல் ஸ்டடீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கும். இன்ஜினியரிங் சர்வீஸா இருக்கட்டும், இல்லைன்னா ஹிந்து அறநிலையத்துறையா இருக்கட்டும், எந்த எக்ஸாம் இருந்தாலும் ஜிஎஸ்ல ஏதோ ஒரு நாலு கொஸ்டின் ஆவது சயின்ஸ்ல கேட்டுருவான். அந்த நாலு கொஸ்டின் சரியா போடாம தப்பா போட்டதுனால உங்களுக்கு வந்து வேலை போயிருச்சு, உங்களுக்கான கட் ஆஃப் ரீச் பண்ண முடியல அப்படின்னு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். பிளஸ் ஃபியூச்சர்ல T N P S C படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நீங்க காலேஜ் படிச்சுட்டு இருக்கலாம், நீங்க வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் சப்ஜெக்ட்ல ஆர்ட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று எடுத்திருக்கலாம், இன்ஜினியரிங் வந்து ஸ்டூடெண்ட்ஸா இருக்கலாம், வாட் என்ன ஸ்டூடெண்டா லிட்ரேச்சர் எடுத்திருக்கலாம், எந்த சப்ஜெக்டா இருந்தாலும் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வாட்எவர் சயின்ஸ் வந்து குறிப்பா இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் கூட என்ன சொல்றாங்கன்னா, சார் எனக்கு பயாலஜி வரவே வராது, இப்போ physics chemistry okay, but biology எனக்கு வராது, கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து நான் படித்தேன் லெவன்த்து டுவெல்த்தில், ஸோ அதனால எனக்கு வராது, இந்த மாதிரி எல்லாம் சாக்கு சொல்லிட்டு இருக்காதீங்க. நான் சொல்றதை மட்டும் ஸ்கூல் புக்கில் படிங்க போதும். ஓகே, ஸோ இப்போ நம்ம பார்த்துடலாமா?
சரி, இப்ப ஃபர்ஸ்ட் செல் ஸ்ட்ரக்சர், ஒரு செல்லோடைய அமைப்பு என்ன அப்படிங்கிறது நீங்க அடிப்படையிலான ஒரு கேள்வி கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க. இது எங்க இருந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் புக்குக்குள்ளதான்ப்பா இருக்கும். ஆனா லெவன்த் டுவெல்த் புக்கு போறதா அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் இருக்க புக்கை ஃபர்ஸ்ட் முடிங்க. அதுலயும் இந்த செல் ஸ்ட்ரக்சர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ராபர்ட் ஹூக்னு ஒருத்தர் வருவாரு, அவர் தான் செல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எப்ப கொண்டு வந்தாரு? ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சு இந்த வருஷத்துல கொண்டு வந்திருப்பாரு. அப்ப செல்லுல ஒரு செல்லில் நியூக்ளியஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறத ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா ராபர்ட் பிரவுன் கண்டுபிடிச்சிருப்பாரு. இப்ப செல்லுல வந்து பாத்தீங்கன்னா பிளான்ட் செல்லுன்னு இருக்கு, அனிமல் செல் அதாவது விலங்கு செல்லுன்னு ஒண்ணு இருக்கு, தாவர செல்லுன்னு ஒண்ணு இருக்கு. இப்படி இரண்டு வகையா செல், அந்த செல்லுக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னது யாருன்னா ஷவான். அதாவது ரெண்டு பேர் சொல்லியிருப்பாரு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கெல்டன், எஸ்சிஹெச் எஸ்சிஹெச்னு ரெண்டு பேரு. ஓகேயா, செல் செலிடியன் இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி எட்டுலையும் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்பதுல எஸ்சிஹெச் டபிள்யூஏஎன்என் இவங்க தான் வந்து சொல்லியிருப்பாங்க இப்படி இது உள்ளக்குள்ள செல்லுன்னு இருக்கு. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி மனித மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனிமல் செல்குள்ளேயே வந்துருவாங்க. ஸோ அப்ப அனிமல் செல், பிளான்ட் செல் இப்படி ரெண்டு வகையா பிரிக்கிறோம் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருப்பாங்க. ஸோ இது கீழே செல்லுனா என்ன, ஹியூமன் அனாட்டமியில செல்லை பத்தி சொல்லியிருப்பாங்க. செல்லுக்குள்ள ஒரு பத்து விஷயங்கள் நீங்க கண்டிப்பா படிக்கணும். ஸோ அதுதான் வந்து இங்க செல் உறுப்புகள் அப்படி சொல்லி கொடுத்துருப்பாங்க. செல் உறுப்புகள் அப்படி சொல்லிட்டு இருக்கும். ஓகேயா? ஸோ இப்போ இந்த செல் உறுப்புகள்ல பத்தே பத்து விஷயம் தான், நீங்க நிறைய வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். என்னன்னா அந்த பத்து விஷயம் இருக்கு. கோல்கை பாடின்னு ஒன்று சொல்லுவாங்க, Golgi complex, vacuole, plasma membrane, nucleus, microtubules, lysosome, micro mitochondria, ribosome, endoplasmic reticulum, centrioles. இப்போ நான் சொன்ன இந்த பத்து தான் வந்து உங்களுக்கு கொஸ்டினா கேட்பாங்க. இதுல இருந்தா திருப்பி திருப்பி வரும். அப்புறம் டைப் ஆஃப் செல் வந்து இருக்கு, ப்ரோ ப்ரோக்ரியாட்டிக் செல், யூக்ரியாட்டிக் செல்னு நீங்க ரெண்டு வகையா பிரிப்பீங்க. நம்ம ஸ்கூல் புக்லயே difference between prokaryotic cell, eukaryotic செல்னு கேட்பான். குரூப் ஒன்னுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் கேள்வியே ப்ரோக்ரியாட்டிக் செல்லுக்கும் யூக்ரியாட்டிக் செல்லுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு வச்சு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தான். நான் சொல்றது ப்ரிலிம்ஸ்ல மொத்தம் கொஸ்டினை நீங்க இப்போ கூட நீங்க போய் கீ எடுத்து டவுன்லோட் பண்ணி பாத்தீங்கன்னா அது இருக்கும். ஸோ அப்போ அது வந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அப்போ ப்ரோக்ரியாட்டிக் செல்னா என்ன, இப்போ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து இப்போ பாக்டீரியா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்ரியாட்டிக் செல் கீழே வரும். யூக்ரியாட்டிக் செல் அப்படி சொல்லும் போது ஒரு நார்மல் ஒரு ஒரு அனிமல் செல், பிளான்ட் செல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூக்ரியாட்டிக் செல்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த யூக்ரியாட்டிக் செல் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெருசா இருக்கும், ரியல் நியூக்ளியஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதுல பார்க்க முடியும்னா யூக்ரியாட்டிக்ல தான் பார்க்க முடியும். ப்ரோக்ரியாட்டிக்ல வந்து நியூக்ளியஸ் வந்து பெருசா பார்க்க முடியாது, லேக்கிங் இருக்கும். பட் சில இடத்துல நியூக்ளியோடைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும். டிஎன்ஏ வந்து லீனியர் ஸ்ட்ரக்சர்ல யூக்ரியாட்டிக்ல இருக்கும், அதுவே சர்க்குலர் பேட்டர்ன்ல ப்ரோக்ரியாட்டிக்ல இருக்கும். மைக்ரோகாண்ட்ரியா வந்து மைட்டோகாண்ட்ரியா வந்து ப்ரோக்ரியாட்டிக்ல இருக்காது. ஆனா யூக்ரியாட்டிக்ல மைட்டோகாண்ட்ரியா வந்து ஒரு பவர் ஹவுஸ் அப்படின்னே சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு முக்கியம். இப்படி வந்து நிறைய தகவல் வந்து இருக்குப்பா. நான் இப்ப கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சா அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஸோ அதனால செல் அடிப்படையில இது வந்து முக்கியம். இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து செல் உறுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கனல்ஸ்னு கொடுத்துருக்காங்கல்ல, இதுல ரொம்ப முக்கியமா செல் ஆர்கனல்ஸ்ல வித் மெம்பரைன், வித்தவுட் மெம்பரைன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வித் மெம்பரைன்ல சிங்கிள் மெம்பரைன் இருக்கு, மெம்பரைன் பவுண்ட் ஆர்கனல்ஸ்னு வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ இது பத்தியும் வந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ இதுலயே வந்து நான் சொன்னேன்ல அந்த பத்து விஷயம் அப்படியே படிச்சீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. கோல்கை காம்ப்ளெக்ஸ் பத்தி ஒரு கொஸ்டின் வரும், சைட்டோபிளாசம் பத்தி கொஸ்டின் கேட்பாங்க, அதே மாதிரி மைட்டோகாண்ட்ரியா பத்தி வரும், மைக்ரோவைல் பத்தி கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க, நியூக்ளியர் மெம்பரைன் பத்தி கேட்பாங்க, லைசோசோம்ஸ் பத்தி கொஸ்டின் கேட்பாங்க, பிளாஸ்மா மெம்பரைன் பத்தி கேள்வி கேட்பாங்க. இதெல்லாம் இருக்கு. இப்ப பிளாஸ்மா மெம்பரைன் வச்சு தனியா வந்து ஒரு சில விஷயங்கள் கேட்கறாங்கப்பா, ரைட்டா? ஸோ அதுல லிப்பிட் காம்போனன்ட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தடவை கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி எண்டோசைட்டோசிஸ்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கொஸ்டின், டிஃப்யூசன்னா என்ன, ஆஸ்மோசிஸ்னா என்ன, ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ்னா என்ன, செல் வால் செல் சுவர்னா என்ன. அடுத்ததே வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க செல் வால் தான். பிளாஸ்மா மெம்பரைன் பத்தி சொல்லிட்டேன், செல் வால் தான். அடுத்தது cytoplasm, cytoplasm, nucleus, rhizobium, ribosome, mitochondria, endoplasmic reticulum, Golgi apparatus, அதாவது கோல்கை உபகரணங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இல்லைனா வந்து இதுக்கு இன்னும் சரியான ஒரு தமிழ் சொல்லாடல் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்க. கோல்கை அப்படின்னு கோல்கை பா பாடிகள் அப்படின்னே இருக்கும். லைசோசம், வாஸ்கூல், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்கூல்னா வெற்றிடம், வாஸ்கூல்கள் அப்படின்னே வந்து சில இடத்துல கொடுத்துருப்பாங்க. இதுக்கு அடுத்து உங்களுக்கு ஸ்டெம் செல் பத்தி கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டா ஒரு கொஸ்டின் கேட்க வாய்ப்புகள் உண்டு. இந்த டாபிக் தான், இந்த ஸ்டெம் செல்னா என்னன்னு கேட்பான். ஸ்டெம் செல்னா என்ன, நியூக்ளியஸ், நியூக்ளியாய்டு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் நிறைய தடவை கேட்குறாங்கண்ணா. ஒரு தடவை நீங்க வந்து பாத்துருங்க. இப்ப ஸ்டெம் செல் அப்படின்னு சொல்லும் போது நியூரான்னா என்னன்னு அதை வச்சு ஒரு கொஸ்டின் கேட்பான். ரெட் பிளட் செல்னா என்ன, ஃபேட் செல்னா என்ன, என்ட்ரியோசைட்ஸ்னா என்ன, கார்டியாக் செல்னா என்ன, இதெல்லாம் கேள்வி வரும். இப்போ ஸ்டெம் செல் அப்படிங்கிறது partially differentiated cells in multi cellular animal that can specialize into many types of cells இப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப இதுல ஸ்டெம் செல்னு சொல்லும் போது இப்போ ஸ்டெம் செல் வச்சு ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு ஆர்கன்ஸையே கூட வளர வைக்க முடியும்னு சொல்றாங்க. அதை பத்தி நிறைய வந்து ரீசர்ச் போயிட்டு இருக்கு. ஆஹ் தொப்புள் கொடி இருக்குல்ல, அதை வந்து சேவ் பண்ணி கூட வச்சுக்குவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அதுல இருந்து ஸ்டெம் செல்ஸ் எல்லாம் உருவாக்குறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம பார்க்கலாம். அந்த ஸ்டெம் செல்கள் பத்தி கரண்ட் அஃபயர்ஸ் ஆர் ஏதாவது ரீசன் நோபல் பிரைஸ் இதை வச்சு கொஸ்டின் கேட்குறாங்க. ரைட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கிங்டம்ஸ் பத்தி கொஸ்டின் வரும். கிளாசிபிகேஷன் ஆஃப் ஆர்கானிசம்ஸ்னா என்ன, அரிஸ்டாட்டில் இதை பத்தி சொல்லியிருப்பாரு. அரிஸ்டாட்டில் சொல்லியிருக்காரு கிளாசிபிகேஷன் ஆஃப் ஆர்கானிசம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கானிசம்ஸ் தான் ரெண்டா நம்ம வந்து பிரிக்கிறோம். Red blood cells, red blood அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு ஒன்று சொல்லுவாங்க. அது கீழே வந்து டாக்ஸானமி அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்போம். அந்த டாக்ஸானமி கீழே தான் வந்து கிங்டம், ஐந்து வகையான உயிரினங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வகைப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறோம். அதுல ஐந்து ராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு கிங்டம்ஸ் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கிங்டம் கீழே தான் நான் மொதல் இந்த இங்க எழுதுறேன், கிங்டம்னு இருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைலம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதுக்கு கீழே வந்து கிளாஸஸ், ஆர்டர், ஃபேமிலி, ஸோ இப்படி வச்சிருப்பாங்க. ஸோ இந்த அஞ்சு இது கேட்பாங்க. ஓகே, இதுக்கு அடுத்து ரொம்ப முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலிக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு கேட்டா ஜீன்ஸ் பத்தி படிப்போம்ல, ஜீனஸ், ஸ்பீசிஸ், ஸ்பீசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இது ஏன்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ இந்த கிங்டத்தை மொத மொத சொன்னது யாரு? ஆர்ஹெச் ஒய்தேக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர். ஆர்ஹெச் அவர் ரொம்ப ஒயிட்டா இருப்பாராம், டபிள்யூஹெச்ஐடிடிஏகேஇஆர். ஓகே, இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல நம்ம நம்ம தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வந்துச்சு பாத்தீங்களா, அப்ப அப்பதான் மொத மொத ஃபைவ் கிங்டம்ஸ் அப்படின்னு கொண்டு வர்றாரு. இந்த ஃபைவ் கிங்டம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மொத நம்ம இது வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து என்ன பார்த்தோம், இந்த டாக்ஸானமி கேட்டகிரி வந்து ஏழு பார்த்தோம், டாக்ஸானமி கேட்டகிரி ஏழு பார்த்தோம். இப்ப அதுல ஃபர்ஸ்ட் கிங்டம்னு ஒண்ணு இருக்கா, அந்த கிங்டத்துல அஞ்சு கிங்டம். அது என்னென்ன? Monera, protist, fungi, plant, animal. இந்த அஞ்சு தான், இந்த அஞ்சு வகையா தான் பிரிச்சிருக்கோம். மானேரா அப்படின்னு சொல்றாங்களா, எம்ஓஎன்இஆர்ஏ. மானேராக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஓகேயா? ஸோ இதுல வந்து ஆட்டோட்ரோபிக்கா தான் இருக்கும் மானோராஸ் இதெல்லாமே. ரைட். ஸோ இப்போ இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிங்டத்துல கிங்டம் புரோட்டிஸ்டா அப்படின்னு சொல்றது வந்து யூக்ரியாட்டிக்ஸ்லயே இருந்தாலும் சிங்கிள் செல்டா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் புரோட்டிஸ்டா. இது மோஸ்ட்லி இந்த தண்ணியில இருக்கிற மாதிரி இருக்கும்பா.
அக்வாட்டிக்ஸ் இதாக வந்து தான் இருக்கும் புரோட்டிஸ்டா. இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்கை. ஃபங்கை வந்து பார்த்தீங்கன்னா மல்டி செல்லுலர், ஆனால் வந்து அதுக்கு குளோரோபிளாஸ்ட் வந்து இருக்காது, நியூக்ளியஸ் வந்து இருக்கும். நியூக்ளியஸ் இருக்கும் ஆனால் குளோரோபிளாஸ்ட் இருக்காது. ஓகே, இதனால மூவ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா மூவ் பண்ணவே முடியாது. அதாவது லோகோமோஷன் இல்லை. மஷ்ரூம்ஸ் எல்லாமே வந்து ஃபைலம் கீழே வரும். ஸோ இப்போ இந்த காளான் எல்லாம் என் எது கீழே வரும்னு கேட்பாங்க. ஃபைலம் அப்படின்னு சொல்லணும்னா அது கீழே வரும். இப்போ கிங்டத்துல, அதாவது ராஜ்யத்துல ஐந்து ராஜ்யத்துல நான்காவதா பார்க்க போறது பிளான்டியா, அதாவது பிளான்ஸை தான் சொல்றாங்க. யூக்ரியாட்டிக்கா இருக்கும், குளோரோஃபில் வந்து இருக்கக்கூடியதா இருக்கும். மோஸ்ட்லி இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம், பிளான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இது வந்து மோஸ்ட்லி வார்த்தைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்துல கொஞ்சம் கஷ்டம், தமிழ்ல வந்து இப்படி படிக்க படிக்க வந்துடும். ஓகேயா? ஸோ இப்போ பிளான்ட் செல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூக்ரியாட்டிக் ஸ்ட்ரக்சர்ல வந்து இருக்கும், குளோரோபிளாஸ்ட் வந்து இருக்கும், செல்வால் வந்து பார்த்தீங்கன்னா செல்லுலோஸ்ல மே மேடாயிருக்கும், மேட் ஆஃப் செல்லுலோஸ். இதுக்கு அடுத்து அனிமல் கிங்டம். அனிமல் கிங்டம்னு சொல்லும் போது இது வந்து ஆட்டோட்ரோப் கிடையாது. ஓகேயா? ஸோ இப்போ கிங்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்ரோட்ரோபிக்ஸா இருக்கும், யூக்ரியாட்டிக் ஹெட்ரோட்ரோபிக் யூக்ரியாட்டிக் ஆர்கானிசம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல செல் வால் வந்து பாத்தீங்கன்னா lack of lack cell walls அப்படின்னு சொல்லுவாங்க. Multi cellular and cells lack cell wall, directly or indirectly depend on plants for food. Okay, நேரடி அல்லது மறைமுகமாக தாவரத்தை நம்பி இருக்கும் இந்த அனிமல் கிங்டம். இப்ப நம்மளே எடுத்துக்கோங்க, நம்ம வந்து வெஜிடேரியனா இருக்கும்போது வாரத்துல ஐந்து நாள் வந்து வெஜிடேரியன். ஸோ அப்ப கண்டிப்பா வந்து பிளான்ஸை நம்பி இருக்கோம். அப்புறம் ரெண்டு நாள் நான்வெஜ்ஜா இருந்தீங்கன்னா, இல்ல எப்பப்பெல்லாம் நான்வெஜ் சாப்பிட்றீங்களோ இன்டைரக்டா மறைமுகமாக பிளான்ஸை நம்பி இருக்கோம். எப்படின்னு கேட்டா, ஒரு ஆடு மட்டன் சாப்பிட்றோம்னா அந்த ஆடு வந்து புல்ல சாப்பிட்ருக்கும், இல்லை ஏதோ ஒரு பிளான்ஸை சாப்பிட்டு வளர்ந்த ஆட்டை தான் நம்ம வந்து சாப்பிடுவோம். ஸோ இந்த மாதிரி சொல்ல வர்றாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல நியூட்ரிஷன்ஸ் வந்து எப்படி இருக்கும்னா ஹோலோசோயிக் நியூட்ரிஷன்ஸா இருக்கும். ஸோ இப்போ பிளான்ட் கிங்டத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிரி பிரிப்பாங்க, ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்கன்னா பிரிவுகள் இருக்கும். ஸோ அப்போ அதை வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. அனிமல் கிங்டத்துல எப்படி பிரிக்கிறாங்க, பிளான்ட் கிங்டத்துல. ஓகேங்களா? ஸோ தாவர வகைப்பாடு மற்றும் விலங்குகள் வகைப்பாடு அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செல் மற்றும் செல் சுர சுழற்சி பிரிவு அப்படின்னு சொல்லி வருவோம். ஸோ அது என்ன செல் மற்றும் செல் சுழற்சி பிரிவு அப்படின்னு சொன்னா, இப்ப செல் சைக்கிள் பத்தி ஒரு கொஸ்டின் கேட்பான். இப்ப இதுக்கு நடுவுல அனிமல் கிங்டம் பத்தி சொல்லுங்க, பிளான்ட் கிங்டம் பத்தி சொல்லுங்கன்னு கேட்டீங்கன்னா அது ரொம்ப பெரிய டாபிக். பட் இப்ப எடுத்த உடனே நம்மளால சொல்ல முடியாது. ஸோ அதனால வேற ஒரு டயத்துல நான் வந்து சொல்றேன். ரைட்டா? முதுகெலும்பு இருக்கிறது, முதுகெலும்பு இல்லாதது அப்படின்னு வச்சு நம்ம பிரிப்போம். அதுலயே செல் டிவிஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து வரும்பா. ஸோ இப்போ வந்து நம்ம பத்தொன்பதாவது டாபிக்கா இருக்கக்கூடிய division of cell and cell cycle பத்தி பார்த்துடலாம். செல் அண்ட் செல் சைக்கிள் அப்படின்னு சொல்லும்போது டைப்ஸ் ஆஃப் செல், செல்லுடைய வகைப்பாடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தா மைட்டாசிஸ், meiosis, binary fission, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா செல் பிரிதல்லையே வந்து நிறைய ஒரு சில வகை இருக்கு. செல் டிவிஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு வகையா நம்ம வந்து பிரிக்கலாம் செல் பிரிதல். ஓகேயா, செல் பிரிதல்லையே டிவிஷன் ஆஃப் செல்ல ஏழு வகையா பிரிக்கலாம். அந்த ஏழு வகை வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் ஜி டூ அப்படின்னு சொல்லுவாங்க. இன்டர்ஃபேஸ் ஜி டூல இருந்து ஜி ஒன் வரைக்கும். ஓகேயா, so interphase, early prophase, late prophase, metaphase, anaphase, telophase, then again interphase. இப்படி நம்ம வந்து பிரிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஃபேஸ் ஆஃப் சைக்கிள்லயே வந்து பார்த்தோன்னா இப்படி சொல்லுவோம். சரி, இப்போ இந்த four stage of M phase அப்படின்னு கேட்பாங்க. அந்த அந்த எம் ஃபேஸ்ல நாலு ஸ்டேஜ் இருக்கு. Prophase, anaphase, metaphase, telophase. இதை பேஸ் பண்ணி கொஸ்டின் நிறைய கேட்கறாங்கப்பா. இப்போ அடுத்தது குரோமோசோம்ஸ் பத்தி இங்க வந்து கொடுத்துருப்பாங்க. இருபதாவது டாபிக் பரம்பரை குரோமோசோமால் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. குரோமோசோமால் பேசிக்ஸ் ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அப்ப இதுல இந்த குரோமோசோம்களை வந்து கண்டுபிடிச்சது யாரு? கால் வில்ஹெம் வான் நாக்லி. இவர் வந்து சுவிட்சர்லாந்தை சேர்ந்தவர். இவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. இவர் இவர் தான் மொத மொத இந்த செல் டிவிஷன்ல குரோமோசோம்ஸ் பத்தி பேசுறாரு. ஸோ இப்போ இந்த குரோமோசோம்ஸ்ல இருந்து தான் ஜெனட்டிக் அப்படிங்கிற அந்த இதுவே வந்து பாத்தீங்கன்னா வருது. தியரி ஆஃப் ஜெனட்டிக்ஸே வந்து இங்க இருந்து தான் ஆரம்பிக்குது. ஸோ அப்ப அந்த குரோமோசோமல் தியரி ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸை சொன்னது யார் அப்படின்னு கேட்பாங்க. இங்க பாருங்க, குரோமோசோம்னு கண்டுபிடிச்சது Carl Wilhelm. Okay, Carl Wilhelm von Nageli, N A G E L I, okay, Nagel அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஸ்பெல்லிங் கரெக்டா எழுதணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து நாக்லி என்ஏஜிஇஎல்ஐன்னு சொல்றேன். ஆக்சுவலா வந்து நாகில் அப்படின்னு எழுதுவோம். ஓகே, ஸோ அப்போ சொல்லும் போது அதனால ஃபர்ஸ்ட் டைம் கேட்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நான் அப்படி சொல்றேன். ரைட். ஸோ இந்த தியரியை வந்து ப்ரொப்போஸ் பண்ணது யாரு? Theodor Boveri. Theodor Boveri and Walter Sutton. இந்த ரெண்டு பேர் தான் வந்து இந்த தியரியை கொண்டு வர்றாரு. ஸோ இது கீழே தான் மியூட்டேஷன்ஸ் பத்தி வரும். இந்த மியூட்டேஷன்ஸ் எல்லாமே வந்து அட்வான்ஸா வந்து, அதாவது கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது ரொம்ப முக்கியமா மாலிகுலர் பேசிக்ஸ் ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸ். நல்லா கவனிங்க. இருபதாவது டாபிக் குரோமோசோமல் ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸ், இருபத்தி ஓராவது topic molecular basics of inheritance கேட்குறாங்கப்பா. Sir என்ன சார் இது ஸ்கூல் புக்லயே இல்லாததா அப்படின்னு கேட்டா ஸ்கூல் புக்ல இருக்குப்பா. நீங்க ஒரு தடவை ஹையர் ஸ்டாண்டர்ட்ஸ் போய் பாருங்க, கண்டிப்பா இருக்கும். மாலிகுலர் பேசிக்ஸ் அப்படின்னு சொல்லும் போது இதுக்கு முன்னாடி நம்ம குரோமோசோம் வச்சு பார்த்தோமா? குரோமோசோமல் ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸ், அதாவது பரம்பரை குரோமோசோமால் குரோமோசோமனால் வர்ற பரம்பரை இது. அடுத்தது மரபுரிமையின் மூலக்கூறு அடிப்படை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க.
ஓகே, இந்த இருபத்தி ஒரு டாபிக் தான், இதை படிச்சீங்கன்னா போதும். இதுல இங்க கடைசியா இருக்கிற இந்த ரெண்டு இது கம்பல்சரி உங்களுக்கு வந்து current affairs or science and technology ஓரியன்டா கேட்பான். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த வீடியோவிலே ஸ்டார்டிங்ல சொன்னேன், இது எல்லாமே T N P S C ஒட்டு மொத்தமா நீங்க குரூப் ஃபோர் படிச்சாலும் சரி, இல்ல குரூப் ஒன் படிச்சாலும் சரி. ஸோ அப்ப குரூப் ஒன் மெயின்ஸ்ல இந்த இருபது இருபத்தி ஒண்ணுல இருந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. டிஎன்ஏனா என்ன? D ribo nucleic acid. So டிஎன்ஏல நான்கா வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சிருப்பாங்க. சுகர் பாஸ்பேட்னா என்ன, பேக் போன்னா என்ன, பேஸ் பேர்னா என்னன்னு சொல்லி கேட்பாங்க. இதுலயும் நைட்ரோஜீனியஸ் பேசஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஜிசிடிஏ அப்படின்னு சொல்லுவாங்க. குவானைன், சைட்டோசைன், தைமைன், அடினைன். இந்த இதுல இருந்து ஒரு கொஸ்டின் வரும் கண்ணா. ஸோ நீங்க வந்து மெயின்ஸ் படிச்சீங்கனாலும் வரும். குரூப் ஒன் மெயின்ஸ் லெவல்ல, குரூப் டூ மெயின்ஸ் லெவல்ல, அண்ட் வேற ஏதாவது ஒரு எக்ஸாம்ல மெயின்ஸ் இருந்துச்சுன்னா அதுல ஜிஎஸ்ல Science அண்ட் டெக்னாலஜில கொஸ்டின் கேட்கறாங்க. இப்ப குரூப் ஃபோர்ல இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் முடிஞ்சிரும். இப்ப சுகர் பாஸ்பேட் செயின் ஆக்ட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க குரூப் ஃபோர்லயே. இதுல சென்ட்ரல் டாக்மானா என்ன, டிஎன்ஏ பேக்கேஜிங், டிஎன்ஏ ரெப்ளிகேஷன், இது எல்லாமே டிஎன்ஏ பேஸ் பண்ணி வரும். இப்ப ஆர்என்ஏனா என்ன? Ribo nucleic acid. இப்ப நீங்க கொரோனா வைரஸ் பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்டாலும் அது ஆர்என்ஏ பேஸ் இருக்கக்கூடிய வைரஸா இல்ல டிஎன்ஏ பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய வைரஸா, ஆர்என்ஏல இருந்து வந்தா எப்படி இருக்கும்? இப்ப கோவிட் ஷீல்டுனா என்ன, கோவேக்சின்னா என்ன, இந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்கறாங்கப்பா. நான் இப்ப இந்த வீடியோ எல்லாமே மே மாசம் மூணாம் தேதி இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த வீடியோ நிச்சயமா அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு தேவைப்படும். ஜெனட்டிக் கோடுனா என்ன, இதெல்லாமே கொஸ்டின் கேட்பாங்க. இதுக்கு அடுத்து பயோடெக்னாலஜி பேஸ் பண்ணி டிஎன்ஏவில் இன்னும் நெக்ஸ்ட் லெவல் கொஸ்டின் கேட்பாங்கப்பா. ஓகே, சென்ட்ரல் டோக்மானா என்ன, எப்படி டிஎன்ஏ அண்ட் ஆர்என்ஏ, இந்த டிஎன்ஏ ரெப்ளிகேஷன்னா என்ன, இது எல்லாமே உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வருது. ஓகே, ஸோ கொஞ்சம் ஹை, அதாவது குரூப் ஃபோருக்கு வராது, கொஞ்சம் ஹை லெவல்ல வரும். ஓகே, ஸோ இப்போ அடுத்தது டிஎன்ஏ, அதாவது பயோடெக்னாலஜி பேஸ் பண்ணி இதெல்லாமே கொஸ்டின் கேட்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்த், டிசீஸ் அண்ட் வேக்சின்ஸ், இதை பேஸ் பண்ணி வந்து human body, communica communicable diseases, non communicable diseases, இதெல்லாமே கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அதாவது தொற்றும் நோய்கள் என்ன, தொற்றா நோய்கள் என்றால் என்ன அப்படின்னு வந்து கொஸ்டின் வரும். ஒரு வேக்சின், தடுப்பூசினா என்ன, மருந்துனா என்ன, வேக்சின்னா என்ன, மெடிசின்னா என்ன, ஆன்டிபாடிஸ்னா என்ன, ஆன்டிஜென்னா என்ன, ஆட்டோ இம்யூனிட்டினா என்ன, ஸ்டெம் செல் தெரப்பினா என்ன, இம்யூனோ தெரப்பினா என்ன, அலர்ஜிஸ்னா என்ன, இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஹியூமன் பாடி பேஸ் பண்ணி உங்களுக்கு வர்றது. ஓகே, இப்போ இந்த ஹியூமன் பாடியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னா நம்ம உடல் உறுப்புகள் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. உடல் உறுப்புகள் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு நம்ம ஹியூமன் பாடினா என்ன, இதுல டைஜஸ்டிவ் சிஸ்டம் எங்க இருக்கு, கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைன்னா என்ன, அதாவது ஜிஐனா என்ன, ஸோ இது எல்லாமே கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அதுக்கடுத்து நம்மளுடைய அந்த வயிறு வயிற்று பகுதிக்குள்ள ஸ்மால் இன்டெஸ்டைன், அதாவது சிறுகுடல் பெருகுடல், பான்கிரியாஸ், லிவர், கேல்பிளாடர், கோலன்னா என்ன, ரெக்டம்னா என்ன, ஆனஸ்னா என்ன, இதை பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக. இந்த மூச்சு வச்சு, அதாவது சுவாச சுவாச உறுப்புகள்னு சொல்லுவாங்கல்ல, ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், இதுல இருந்து ஒரு கொஸ்டின் வரும். லங்கு மட்டும் கிடையாதுங்க, அதை தாண்டி நிறைய இருக்கு, நீங்க தெரிஞ்சுக்கணும். லங் வந்து ரெண்டா இருக்கும், ஒன்னு ரைட் லங், இன்னொன்னு லெஃப்ட் லங். இதுல வந்து பாத்தீங்கன்னா trachea, larynx, oral cavity, hard palate, soft palate, nostril, nasal cavity, pharynx, tongue, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு கொஸ்டின்ஸ் கேட்குறாங்கப்பா. நீங்க குரூப் ஒன் படிச்சீங்கன்னா கண்டிப்பா ஸ்கூல் புக்ல இருக்கிறதெல்லாம் படிச்சிருங்க. ரைட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரத்த சுழற்சி சர்க்குலேட்டரி சிஸ்டம்னா என்னன்னு கேட்பாங்க. பல்மினரி ஆர்டரினா என்ன, அதுக்கடுத்து அங்கிருந்து நேரா லங்குக்கு போகும், அதுக்கடுத்து டைஜஸ்டிவ் ஸ்டாக், ஆர்ட் ஆர்டானா என்னன்னு கேட்பாங்க. Kidney, vein, liver, artery vena cavity cava sorry artery vena cava, brain, இது எல்லாமே கேட்பாங்க. இதுல எங்கெங்கெல்லாம் இந்த பல்மனரி ஆர்டரியில வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் போகும், ஆன்டீரியர் வேனா கேவால வந்து பார்த்தீங்கன்னா சிஓ டூ போகும், கார்பன் டை ஆக்சைடு போகும். ஸோ இதை பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ரைட்டா? ஸோ இப்போ நான் சொன்னதெல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா ஓகேயா, ஸோ கண்டிப்பாக சயின்ஸ்ல பாதி நீங்க வந்து அடிச்சிருவீங்க. பயாலஜி பயாலஜில அடுத்தது வந்து பிளட் வச்சு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. பிளட் செல்னா என்ன, கேபிலரிஸ்னா என்ன, வெயின்னா என்ன, ஆர்டரிஸ்னா என்ன. ஓகே, ஸோ இப்போ இந்த பிளட் வெசல்ஸ்ல இந்த மூணு இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். ஆர்டரிஸ், வெயின், அதாவது நரம்பு, நரம்பு மண்டலம், இது மாதிரி. ஓகே, வெயின்ஸ்னா என்ன, கேபிலரிஸ்னா என்ன, பிளட்னா என்ன. இப்போ பிளட்ல வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பிளாஸ்மானா என்னன்னு கேட்பாங்க. பிளட்டுக்குள்ளேயே பிளாஸ்மானா என்ன. ஓகே, ஸோ இந்த பிளாஸ்மா வச்சு சில விஷயங்கள் வரும். பிளேட்லெட்னா என்ன, பிளட் குரூப் வச்சு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. பிளட் குரூப் எப்படி இருக்கு, ஏபிஓ அப்படின்னா வந்து பிளட்டை வந்து வகைப்படுத்துறோம், ஏபிஓ அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஓ குரூப் பத்தி தெரியும், இதுலயே என்ன பாசிட்டிவ் நெகட்டிவ். ஓகே, ஸோ இது ஏபி அப்படின்னு சொல்லும் போது ஏபி அதாவது ஏபி பிளட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, anti A or anti B antibodies வந்து அந்த பிளாஸ்மால வந்து இருக்கும்.
ஓகேயா? ஸோ இப்போ இந்த ஆர்பிசி வச்சு தான் ஏபி அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்போம். ஆர்பிசி ரெட் பிளட் கார்பசல்ஸ் இதை வச்சு தான் வந்து பிரிப்போம். ஓகே, ஓ டைப் வந்து பார்த்தீங்கன்னா blood receive only O type மட்டும்தான். ஓ இருந்துச்சுன்னா அது ஓ இருக்கிறவங்க கிட்ட இருந்தா வாங்க முடியும். ஆனால் மற்றவங்களுக்கு ஓ வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த ஆர்ஹெச் குரூப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகைப்பாடு இருக்கு. இந்த ஆர்ஹெச் குரூப்பிங் அப்படின்னு சொல்றது வந்து ஆஹ் இதுக்கு முன்னாடி நம்ம மனிதர்களுக்கு எப்படியோ அதே மாதிரி தான் வந்து குரங்குக்கும் ரெசஸ் மங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல இருந்து தான் ஆர்ஹெச் ஆன்டி ஆன்டிஜென் அப்படின்னே வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. ஸோ இப்போ இந்த பிளட் டைப் ஏ அப்படின்னு இருந்துச்சுன்னா அதனுடைய ஆன்டிபாடி வந்து பார்த்தீங்கன்னா இன் பிளாஸ்மால ஆன்டி பியா இருக்கும். ஆன்டிஜென் வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஆன்டிஜென்னா இருக்கும். பி அப்படின்னா பிளட் டைப் வந்து பி குரூப்பா இருந்துச்சுன்னா ஆன்டி, அதாவது பிளாஸ்மா வந்து ஆன்டிஜென் ஆன்டிபாடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏவா இருக்கும், ஆன்டிஜென் பியா இருக்கும், அப்படியே உல்டாவா இருக்கும். ஓகே, இப்போ குரூப் ஏபி ரெண்டும் சேர்ந்து இருக்கும். அதுக்கு வந்து ஆன்டிபாடிஸ் எதுவும் இல்லை. பட் ஆனா ஆன்டிஜென் ஏ பி ரெண்டுமே இருக்கும். ஓ அப்படின்னா ஆன்டிஜென் கிடையாது, ஆன்டிபாடிஸ் வந்து anti A and anti B ரெண்டுமே வந்து இருக்கும். ஸோ இப்படி வந்து நம்ம பிரிச்சுட்டு போவோம். ஓகேயா? ஸோ இப்போ இந்த இது கீழே தான் வந்து communicable disease, non communicable disease அப்படின்னு வரும். ரத்தத்தை வச்சு தான் வர்றது. ஓகே, அதாவது பரவக்கூடியது, பரவ பரவாதது. பரவக்கூடியது எதுலெல்லாம் பரவும்? காத்து, தண்ணி, இதுல எல்லாம் பரவக்கூடியது, தொடுறது மூலியமா பரவக்கூடியது. இப்போ கொரோனா வைரஸ் எல்லாம் வந்து பரவக்கூடியது. ஓகேயா? ஸோ பரவாததுன்னு சொல்லி கேட்டா அது எப்படின்னா ஒரு சிலது இப்போ ஹார்ட் அட்டாக், ஹார்ட் டிசீசஸ் அதெல்லாம் பரவாதது. ஓகே, சில நேரங்கள்ல கேன்சர்ஸ் பரவாதது. ஓகேங்களா? நான் கம்யூனிகபிள் டிசீஸ் சொல்லுவாங்க. ஓகேயா? So cardiovascular diseases, cancer, diabetes, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிரானிக் ரெஸ்பிரேட்டரி டிசீசஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கம்யூனிகபிள் டிசீஸ். ஓகேயா? ஸோ இப்போ இந்த hypertension, obesity, rheumatoid arthritis இதெல்லாம் பரவாதது. ஓகேயா? ஸோ இப்போ இதுக்கு அடுத்தது பரவும் பரவாததுக்கு அடுத்து ஜூனாட்டிக் டிசீசஸ்னே வச்சிருப்பாங்க. ஜூனாட்டிக் டிசீசஸ் அப்படிங்கிறது இது வந்து பார்த்தீங்கன்னா WHO படி ஜூனாட்டிக் அப்படின்னு கேட்டா அது ஒரு பாக்டீரியல், வைரல், பாராசிட்டிக் டிசீஸாக கூட இருக்கலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா National Centre for Disease Control அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்த ஜூனாட்டிக் டிசீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருப்பாங்க.
இதுக்கு அடுத்து இம்யூன் சிஸ்டம், பாதுகாப்புக்காக இருக்கக்கூடிய நம்ம உடம்புல அது என்ன சொல்ல இம்யூனிட்டி லெவலை வச்சு இம்யூன் சிஸ்டம்னு ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு, ஒரு டைப் வந்து சொல்லுவோம். இம்யூன் சிஸ்டத்துல நான்கு வகையா வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கலாம். ஓகேயா? ஸோ அது என்ன அப்படின்னு கேட்டா இம்யூனிட்டி அப்படிங்கிறது four types of barrier base பண்ணி இருக்கு. பிசிக்கல் பேரியர், நம்ம உடம்புலயே ரொம்ப முக்கியமான இம்யூன் சிஸ்டம் எதுன்னு கேட்டா நம்மளுடைய தோல் தான், ஸ்கின் தான். இதுதான் பிசிக்கல் பேரியர்னு சொல்லுவாங்க. பிசியாலஜிக்கல் பேரியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு, செல்லுலர் பேரியர்னு இருக்கு, சைட்டோகைன் பேரியர்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுக்கு அடுத்தது தான் ஆன்டிஜென், சூப்பர் ஆன்டிஜென் அடுத்து வரும், அடுத்து ஆன்டிபாடின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்குறாங்கப்பா. அடுத்தது வேக்சின்ஸ். வேக்சின்ஸ்ல வந்து இப்போ கொரோனாவுக்காக நம்ம வந்து வேக்சின் எல்லாம் போட்டிருக்கோம். இப்போ தடுப்பூசினா என்ன? தடுப்பூசியை வந்து பார்த்தீங்கன்னா டைப்ஸ் ஆஃப் வேக்சின் வேக்சின் வந்து மூணா நம்ம வந்து பிரிப்போம், மூணு வகையா பிரிப்போம், ரைட்டா? அடுத்தது vaccines and anti microbial resistance அப்படின்னு ஒரு ஒரு டாபிக் இருக்கு நம்ம ஸ்கூல் புக்ல. ஸோ அதை வச்சு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, ரைட்? இப்போ நான் சொன்னது எல்லாமே ஒன்லி பயாலஜிக்காக மட்டுமே. இதுக்கு அடுத்து தான் வந்து கெமிஸ்ட்ரி இருக்கு, பிசிக்ஸ் இருக்கு. கெமிஸ்ட்ரி அண்ட் பிசிக்ஸ்ல இருக்கிறதே நான் சொல்றேன். இந்த வீடியோல இருந்து கூட உங்களுக்கு ஒரு சில கொஸ்டின்ஸ் வரும். ஸோ இதை பேஸ் பண்ணி பிடிஎஃப் நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம், தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலையுமே. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் ரெண்டையுமே நான் இன்னொரு வீடியோல சொல்றேன். அந்த வீடியோக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நாளைக்கு ஏ மே நாலாம் தேதி நாளைக்கு ஒரு வீடியோவில் கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் ரெண்டும் சேர்த்து நான் சொல்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Karpathu IAS, கற்பிப்பது நாங்கள் அல்ல, நம் தமிழ் மொழி.